ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மினி விலாக் முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது திங்கக்கிழமைக்கு எடுத்த வீடியோ. டயட் விலாக் பதிமூணு. காலையில் சங்குப்பூ டீ போட்டு குடிக்கலான்னு ரெடி பண்ணேன், குடிக்கவே இல்லை. அதுக்கப்புறம் தட்டைப்பயிறு குழம்பு வச்சுட்டு தாளித்து வச்சுட்டேன். பசங்களுக்கு லஞ்ச் பேக் பண்ணிட்டேன். பொண்ணுக்கு சாப்பாட்டில் குழம்பு ஊற்றி கொடுத்துட்டேன், பையனுக்கு சாப்பாட்டில் கலந்து கொடுத்துட்டேன். ஸ்நாக்ஸுக்கு பச்சை பயிறு முளைக்கட்டினதும் மாதுளையும் வச்சு பேக் பண்ணி ஸ்கூல் அனுப்பிட்டு வந்ததுக்கப்புறம் தான் நான் வந்து வெயிட் செக் பண்ணேன். எழு எழுபத்தி அஞ்சு ஐநூறு இருந்தது. ஏம்மா இதுவே போதும், அப்பப்போ லைட்டாக டீ ஒயிட் ரைஸ்லாம் உள்ளே போயிட்டு தான் இருக்குது. அதை அதை பார்க்கும்போது இந்த அளவுக்கு இருந்தால் போதும்ன்ட்டு நிம்மதி பெருமூச்சு விட்டுட்டு இறங்கிட்டேன். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சங்குப்பூ டீயும் அப்போ தட்டைப்பயிறு தாளிச்சதும் எடுத்து சாப்பிட்டாச்சு. சங்குப்பூ டீயில் என்னென்ன பெனிஃபிட்ஸ் அப்படின்லாம் தெரியாது, ஆனால் நல்லதுன்னு கேள்விப்பட்டேன். அதனால் கிடச்சிது, பறிச்சுட்டு வந்து டீ போட்டாச்சு. இதை திரும்ப திரும்ப சூடு பண்ணலாமா அப்படின்றதெல்லாம் தெரியாது, நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு குடிச்சிக்கோங்க. ஒரு டேஸ்ட்டும் இல்லை, ஆனால் நல்லது, குடிச்சிட்டேன். லஞ்சுக்கு பச்சைப்பயிறு முளை கட்டினதும் மாதுளையும் சாப்பிட்டாச்சு. சாப்பிடும்போது தங்கச்சி வேறு உக்கா வந்து ஒயிட் ரைஸ் சாப்பிட்டுட்டு இருந்தா, கீரை சாப்பாடு. எனக்கு ரெண்டு ரூபா ஊட்டினா சாப்பிட்டேன். நான் காலையிலேயும் ரெண்டு ரூபா ஒயிட் ரைஸ் சாப்பிட்டேன். இப்போ இப்போ இப்படி தான் ஒயிட் ரைஸ் உள்ளே போயிட்டே இருக்குது, ஒயிட் சுகரும் போயிட்டுருக்கு. ஈவினிங் டைம் வாக்கிங் போனேன். அதுக்கப்புறம் நைட் டின்னருக்கு கோதுமை ரவை உப்புமா, தட்டைப்பயிறு குழம்பு வச்சு சாப்பிட்டாச்சு. வாக்கிங் ஸ்டெப்பு ரெண்டாயிரத்தி சில்லற தான் நடந்திருப்பேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய், thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.